அனைவருக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஈவினிங், இன்னைக்கு வந்து சண்டே, இன்னைக்கு ஈவினிங் உறவுகளே, இன்னைக்கு சாயங்காலம். இன்னைக்கு எல்லாமே நீங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பாடு இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்? மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளே, கம்ம மாவு. இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கம்ம வடை தான் நான் சுட போகிறேன். இது என்ன தழை உங்களுக்கு தெரியுதா உறவுகளே? இங்கே பாருங்க. இது வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் வாகனாந்தழைன்னு சொல்லுவாங்க. வாகனாங்கீரை, வாகனாந்தழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இதை சாமிக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு உண்மையாலுமே தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து எதுக்குன்னா, இது என்ன பண்ண போறேன்னா, இது வாழ்வு எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து நிறைய பேர் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த தழை வந்து இது உண்மையாலுமே வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இது நல்லா பேச தெரியுதாக்கா? எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து இது இந்த தழையை வந்து உறவுகளே, கேவுரு அடை, கம்ம அடை, இந்த மாதிரி வந்து அடை சுடுறவங்க வந்து இந்த தழையை வந்து உருவி போட்டு அடை சுட்டாங்கன்னா வாழ்வு பிரச்சனை நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்வு நமக்கு அங்கே நிறைய பேர்த்துக்கு வயசானவங்க மூட்டு வலி, கைகால் வலி, வாழ்வு பிரச்சனை, உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க, வாழைக்காய் சாப்பிட மாட்டாங்க நிறைய பேர். அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இந்த இந்த வாகனாக்கீரை, இது வந்து வாகனாக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் வாகனாந்தழை, வாகனாக்கீரைன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லி தான் எனக்கு பழக்கம். ஆனால் வேறு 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 ஊரில் வேறு வேறு பேர் இருக்கும். அது என்னன்னு எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் வந்து இது பேர் வந்து வாகனாந்தழை. இது வந்து ஒரு நம்ம வந்து முருங்கீரை மாதிரி தான். நம்ம வந்து இப்போ அடைக்கு வந்து அடை சுடக்குள்ளே நம்ம முருங்கீரை போட்டு சுடுறோம் இல்லையா, அந்த வடை சுடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது. இந்த தழையை வந்து உருவி போட்டு நம்ம சகுபந்தியாக உருவி போட்டு இன்றைக்கி வந்து நான் கம்ம மாவில் வந்து வடை சுட போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வெங்காயம் நான் ஃபஸ்ட்டே காமிக்குன்னு பார்த்தேன். சரி அப்புறம் வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு அதனால தான் உங்களுக்கு நான் வாயால் சொல்கிறேன். இதில் வந்து பச்சை மிளகாய், இது ஃபஸ்ட்டு மாவு, கம்ம மாவு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இன்னும் பெருஞ்சீரகம், உப்பு சேர்க்கல, இதை எடுத்தாந்து வச்சுருக்கேன், இன்னும் சேர்க்கணும் இனிமேல் தான். அதுக்குள்ளே வந்து கீரையை நிறைய உருவி போட்டுக்கும் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா உருவிட்டு இருக்கேன். கீரை எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு மொர மொர மொரன்னு இருக்கும். முருங்கைக்கீரைலாம் சகு பந்தியாக போடணும்.
நம்ம வந்து உறவுகளே இந்த வாகனாங்கீரை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம போடுறோமோ அவ்வளோக்கு நம்ம உடம்புக்கு நல்லது. ஏன்னா நம்ம இந்த சத்துக்கள்லாம் நம்ம உடம்புல தான் போகுது. அதனால அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த வாகனாங்கீரை வந்து போடுறதால இது வந்து அதிகமாக நம்ம சகுப்பந்தியாக நம்ம சேர்த்தோம்னா நிறைய வந்து மொறு மொறுன்னு மொறுமொறுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். எண்ணெயில் போட்டு எடுத்தால் பொற பொற பொறன்னு இருக்கும். அதனால வந்து கீரை வந்து நான் முருங்கீரை போட்டு வடை சுட்டாலே சரிதான், பாதிக்கு பாதி வந்து கேவுரு வடையாக இருந்தாலும் கம்ம வடையாக இருந்தாலும் முருங்கீரை போட்டு வடை சுட்டாலே சகுப்பந்தியாக போடுவேன். எப்படின்னா மாவு ஒரு பங்குன்னா கீரை 2 பங்கு போடுவேன். அப்போ தான் வந்து மொர மொரன்னு இருக்கும் நல்லா வந்து வடை வந்து. அதனால் இது கீரை வந்து அதிகமாக உருவுறேன் நான். கொஞ்சம் மாவு ஏற்கனவே இதில் அதிகம்தான், 1/2 கிலோ மாவு இது. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய தழை போடும் அப்படின்ட்டு உருவிட்டு இருக்கேன். நம்ம இப்போ வந்து வானல் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி இன்றைக்கி வடை சுட்டு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். கம்பும் வாகனாந்தழையும் சேர்ந்த வடை. இப்போ வந்து வானல் வந்து நல்லா காஞ்சிச்சு உறவுகளே. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கோம். எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளே வந்து பெருஞ்சீரகம் உப்பு சேர்த்து நம்ம மாவை பிசைஞ்சுக்குவோம். இது சில பேர் சோம்புன்னு சொல்லுவாங்க, நான் வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவேன். ஏக்கா தண்ணி வரும் நைட்டு, அப்போ வச்சுக்கோ விடு. தேவையான அளவு உப்பு. உப்பு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போட்டுக்கோம். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடக்கூடாது உறவுகளே. தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பேஞ்சிக்கணும். உப்பு வந்து கம்மியாக இருக்க உறவுகளே, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குவோம்.
இப்போ வந்து உப்பு போட்டு பிசைஞ்சாச்சு உறவுகளே. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோ. அக்கா வா. இல்லை, ஏன் வாய்க்கு அப்படி தெரியுதா?
சுத்தமாக தான் இருக்கு.
ஆ? இந்தா, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுக்கா. இந்த இதுலேயே அந்த தண்ணியை கொண்டாந்து ஊற்று. இதே இருக்க தண்ணி விடு, வேணாம் வேணாம். இப்போ வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கு உறவுகளே. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம தட்டி போட்டுக்கோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். இங்கே பாருங்க உறவுகளே, தண்ணி தொட்டு இந்த மாதிரி நம்ம தட்டி எண்ணெய் கூட சேர்த்துக்கோம். நம்ம இஷ்டம்தான், பெருசாக வேணாலும் தட்டிக்கலாம். ஒரு பேப்பர் வச்சு நல்லா அழகாக பெருசாக தட்டிக்கலாம். கடையில் ஹோட்டல் கடையெல்லாம் போடுறாங்க பாரு, அந்த மாதிரி. இல்லைன்னா நமக்கு வேணும்னா நமக்கு திட்ட திட்டமாக மெலிசா சின்னதாக தட்டிக்கலாம்.
வா ஹரி, இங்கே வா, இங்கே வந்து உட்காரு. அவ்வளோதான் ஒரு நம்ம ஒரு ஈடு திட்டம் தட்டி போட்டாச்சு. நான் அப்புறமேல் வேகக்குள்ளே காமிக்கிறேன் உங்களுக்கு கிட்ட. இங்கே பாருங்க உறவுகளே, வாகனம் தழை போட்ட கம்ம வடை. பொழுது போயிடுச்சு, அதனால தான் நான் சரியாக தெரியல. அடுப்பு வடை வேகிறது நல்லா தெரியுதுங்களா? இப்படி தான் உறவுகளே இருக்கும் கம்ம வடை. ஆன் பண்ணினாக்கா விட்டேன் நான்.
ம்.
உங்களுக்கு காமிச்சேன் பாருங்க உறவுகளே, அதே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னும் நல்லா வெந்து போச்சு. இப்போ வந்து நம்ம வடையை எடுத்துக்குவோம். வடையை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான் உறவுகளே, ரெண்டாவது ஈடும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நீ ஒன்று தின்னு பாருக்கா முத முத.
நீ சாப்பிடு.
நீ
நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டு அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு முடி, அப்புறமேட்டு நான் சாப்பிட்றேன்.
முதல்ல நீ தின்னு பார்த்தாதான். ஏன்க்கா நீ சத்தமாக பேச மாட்டியா? வர வரன்னு இருக்கா? இங்கே பாருங்க உறவுகளே, வாகனாந்தழ வடை. இருட்டாயிடுச்சு உறவுகளே, பொழுது போயிடுச்சு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? சூப்பராக இருக்கு உறவுகளே. இங்கே பாருங்க, நான் புட்டு காட்டுறேன், சூடாக இருக்குது. இங்கே பாருங்க, சத்தம் வருதா? இங்கே பாருங்க, இந்த வடை வந்து அவ்வளோ நல்லது உறவுகளே உடம்புக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்காக்கா? டேஸ்ட் நல்லா இருக்கா? இது வந்து கைகால் குடைச்சல், மூட்டு வலி, வாழ்வு பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இந்த வாகனந்தழை போட்டு வடை சுட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட முடியும். இது தனியாலாம் கடைஞ்சி சாப்பிட முடியாது, அவ்வளோ வந்து நல்லா இருக்காது உறவுகளே. இந்த மாதிரி அடை மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. கம்ம வடை, கேவுரு வடை, அப்புறம் வந்து என்னது கோதுமை மாவு, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம கலந்து இந்த வாகனந்தழையை சேர்த்து சாப்பிட்டா வாழ்வு பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் நல்லது உறவுகளே. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருந்த அனுபவம் இருந்தால் மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி சத்தம் கேட்குதுங்களா? மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க உறவுகளே. முருங்கைக்கீரை மாதிரி தான் இருக்கும், வேற எந்த மாதிரி இருக்காது. உங்களை தனியாக விட்டு சாப்பிட்ற அது மட்டும்தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. மற்றபடி வடை டேஸ்ட்டாக இருக்கு. சாப்பிட்டுட்டே இருந்தால் சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும், பேசக்கூட வராது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க உறவுகளே. நீங்களும் சாப்பிடுங்க. வீட்டில் எல்லாமே ஹெல்த்தாக சந்தோஷமா இருங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.